மகத்துவம் கொண்ட பங்குனி தெய்வ திருமணங்கள். ஆலயங்களில் இறை வழிபாடு தவிர அது தொடர்புடைய எத்தனையோ திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. பழமையான ஆலயங்களில் ஆண்டு முழுவதும் வெவ்வேறு விதமான திருவிழாக்கள் நடைபெறுவதுண்டு. இந்த திருவிழாக்கள் ஒவ்வொன்றின் பின்னால் பக்தர்களின் வாழ்க்கைக்கு உதவும் பல விஷயங்கள் அடங்கியுள்ளன. இதனால்தான் ஆலயங்களில் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்தபடி திருவிழாக்களை நாம் இப்போதும் தொய்வின்றி நடத்தி வருகிறோம். சைவ கோவில், வைணவ கோவில், சக்தி ஆலயம் என்று எதுவாக இருந்தாலும் விழாக்கள் நடத்தும் போது பக்தர்களிடம் தனி உற்சாகம் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும். மனதை பக்குவ நிலைக்கு உயர்த்தியுள்ள பக்தர்கள் ஆலய திருவிழாக்களின் போது தாங்கள் ஆன்மா உருக உருக விழாக்களில் பங்கேற்பார்கள். அத்தகைய விழாக்களில் திருக்கல்யாண திருவிழா தனித்துவம் கொண்டது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான ஆலயங்களில் 10 நாட்கள் பெரிய திருவிழாக்கள் நடத்தும் போது திருக்கல்யாண விழா 6ஆம் திருநாள் அல்லது 7ஆம் திருநாளாக நடத்தப்படும். சில ஆலயங்களில் தனியாகவும் திருக்கல்யாண விழா நடைபெறுவது உண்டு. ஆலய வழிபாடுகளில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விழாவால் சிறப்பு ஏற்படும். அந்த வகையில் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் திருநாள் மிகுந்த மகத்துவம் கொண்டது. இந்த நாளில் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பங்குனி உத்திரத்தில் நடைபெற்ற தெய்வ திருமணங்கள்: சிவபெருமான் பார்வதி திருமணம், ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் திருமணம், தேவேந்திரன் இந்திராணி திருமணம், பிரம்மா சரஸ்வதி திருமணம், ஸ்ரீராமர் சீதை திருமணம், விநாயகர் சித்தி புத்தி திருமணம், முருகன் வள்ளி திருமணம், நந்தி சுயம்பிரகாசை திருமணம், இப்படி இறை திருமணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதை பிரதிபலிக்கும் வகையில் ஆலயங்களில் தெய்வங்களுக்கு ஆண்டுதோறும் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் அதற்கு கல்யாணம் என்று பெயர். ஆனால் ஆலயத்தில் இறைவனும் இறைவியும் திருமணம் செய்து கொண்டால் அதற்கு திருக்கல்யாணம் என்று பெயர். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை. இறைவன் நெடுக்குமேனி போகி, யோகி, வேகி என்று 3 வகைப்படும். இதில் போகம் என்பது இனவிருத்தியை குறிக்கும். உலகில் உள்ள 84 லட்சம் ஜீவன்களுக்கும் இறைவன் இந்த சக்தியை கொடுத்துள்ளான். சிவமில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பதன் அடிப்படையில் சிவசக்தி சங்கமத்தால் இந்த உலகில் அனைத்தும் இயங்குகின்றன. இறைவன் போக வடிவத்தில் அந்த தனித்துவத்தில் இல்லாமல் போனால் உலகத்து உயிர்கள் எதுவும் போக வாழ்க்கை வாழ இயலாது. இதை கருத்தில் கொண்டே ஆலயங்களில் இறைவனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கும் வைபவத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். அதோடு அந்த திருக்கல்யாணத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற ஆகம விதிகளையும் வகுத்து தந்துள்ளனர். நமது பெற்றோர் திருமணத்தை நாம் காண முடிவதில்லை என்றாலும் சஷ்டிய பூர்த்தி விழா மூலம் பெற்றோர் திருமணத்தை மகன்களும் மகள்களும் கண்குளிர கண்டுகளிக்க முடிகிறது. இதுபோல இறைவனது திருக்கல்யாணத்தை ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தி அவனது அருளை பக்தர்கள் பெற்று மகிழ்கிறார்கள். ஒரு இடத்தில் புதிதாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினால் இறைவன் இறைவியின் திருக்கல்யாணத்தையும் நடத்துவார்கள். நம் முன்னோர்கள் இதை ஒரு மரபாகவே வைத்திருந்தனர்.
ஆனால் கும்பாபிஷேகம் நடத்தும் போது செய்யப்படும் திருக்கல்யாணமும் ஆண்டுக்கு ஒரு தடவை நடத்தும் திருக்கல்யாணமும் வேறு வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்று சிறப்புமிக்க மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். ஆண்டுக்கு ஒரு தடவை இறைவன் இறைவிக்கு நடத்தப்படும் திருக்கல்யாணம் ஆலயத்திற்கு ஆலயம் மாறுபடும். ஒவ்வொரு ஆலயத்திலும் உள்ள இறை மூர்த்தத்திற்கு ஏற்ப திருக்கல்யாணம் நடத்தப்படும். சிவாலயங்கள் என்றால் மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி என்று நடைபெறும். அதுபோல வைணவ தலங்கள் என்றால் ஸ்ரீரங்கம் ரங்கமன்னாருக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெறும். இறைமூர்த்தி ராமபிரானாக இருந்தால் அந்த ஆலயத்தில் சீதாராம கல்யாணம் நடத்துவார்கள். மூலவர் கண்ணனாக இருந்தால் கண்ணனுக்கும் ருக்மணிக்கும் திருமணம் நடைபெறும். இத்தகைய திருமணங்களை நடத்த ஊருக்கு ஊர் பழக்க வழக்கம் வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையில் பழமை மரபு மாறாமல் பல நூற்றாண்டுகளாக மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய அர்ச்சகர்களே ஆண் பெண் வேடமிட்டு திருக்கல்யாணத்தை நடத்துவார்கள். இந்த சேவைக்காகவே இக்கோவிலில் இரண்டு விதமான அர்ச்சக பரம்பரையினர் காலம் காலமாக பணிபுரிந்து வருகிறார்கள். குலசேகர பட்டர் பரம்பரையை சேர்ந்த அர்ச்சகர் மாப்பிள்ளை வேடம் ஏற்பர். உக்கிரபாண்டி பரம்பரையை சேர்ந்த அர்ச்சகர் மணமகள் வேடம் ஏற்பார். அவர்களை இறைவன் இறைவியாக கருதி திருக்கல்யாணம் நடத்தப்படும். விழாவின் தொடக்கமாக விக்னேஸ்வர பூஜை நடத்துவார்கள். பிறகு பிரம்மஹோமம், மாங்கல்ய பூஜைகள் நடைபெறும். இதைத் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு காப்பு கட்டுவார்கள். அதன் பிறகு திருக்கல்யாணத்தின் முக்கிய சடங்கான மங்கள நாண அணிவிக்கும் நிகழ்ச்சியும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இறைவிக்கு திருமாங்கல்யம் கட்டப்படும் போது பெண்கள் தாங்களும் தங்களுக்கு திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்வார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் திருக்கல்யாணம் நடைபெறும் போது திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க, பிரம்மன் வேள்வி நடத்த, சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை மணக்கிறார். திருமண வைபவத்தில் கன்னிகாதானம் அளிக்கும் சடங்குதான் முக்கியமானது. அதை மதுரை தலத்தில் சிறப்புற காணலாம். இந்த திருக்கல்யாணத்தின் போது பக்தர்கள் இறைவன் இறைவிக்கு பட்டுப்புடவைகள், திருமாங்கல்யம் மற்றும் மொய்ப்பணம் கொடுப்பது வழக்கமாக உள்ளது. கோவில் சார்பாக திருமாங்கல்யம், மஞ்சள் கிழங்கு, விபூதி, குங்குமம் கொண்ட பிரசாத பையை பக்தர்களுக்கு கொடுப்பார்கள். தனி நபர்களும் வேண்டுதலின் பேரில் பக்தர்களுக்கு மாங்கல்ய பிரசாதம் கொடுப்பார்கள். இறைவன் இறைவிக்கு நடைபெறும் திருக்கல்யாணத்தை நேரில் பார்த்து தரிசனம் செய்பவர்களுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். ஆண்டுக்கு 3 முறை திருக்கல்யாணம் நடத்தப்படும் பார்த்தசாரதி கோவில். மதுரையைப் போலவே காஞ்சிபுரத்தில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் நடக்கும் திருக்கல்யாண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். இறைவனும் இறைவியும் மாலை மாற்றிக் கொள்ளும் போது இவர்களும் மாலை மாற்றிக் கொள்வார்கள். திருமாங்கல்யம் கட்டப்பட்ட பிறகு இறைவன் இறைவி சார்பாக மணக்கோலத்தில் உள்ள சிவாச்சாரியார்கள் அக்னி வலம் வருதல், பொறி தூவுதல், அம்மி மிதித்தல் போன்ற சடங்குகளை நடத்தி காட்டுவார்கள். வைணவ தலங்களான திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் ஆகிய ஊர்களிலும் இறைவன் இறைவிக்கு பதிலாக அர்ச்சகர்களை மணமக்கள் வேடம் அணிந்து மாலை மாற்றிக் கொள்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் பரிவார தெய்வங்களாக வரதராஜ பெருமாள், நரசிங்க பெருமாள் இருப்பதால் இத்தலத்தில் ஆண்டுக்கு 3 தடவை திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெறும். மார்கழி மாதம் பார்த்தசாரதி மற்றும் ஆண்டாள் திருமணம், மாசி மாதம் ரங்கநாதர் வேதவல்லி தாயார் திருமணம் மற்றும் பங்குனி உத்திர நாளில் நடக்கும் திருமணம் என 3 தடவை திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. ஏன் திருக்கல்யாண விழாவில் கலந்து கொள்ள வேண்டும்? தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான ஆலயங்களில் பங்குனி உத்திரம் தினத்தன்றுதான் திருக்கல்யாண விழாக்கள் நடத்தப்படுகிறது. அன்று பக்தர்கள் விரதம் இருப்பது காலம் காலமாக நடந்து வருகிறது. இந்த விரதத்திற்கு திருமண விரதம் என்று பெயர். வீட்டில் மங்களகாரியம் நடப்பதற்கு துணை புரிவதால் எல்லா தலங்களிலும் திருக்கல்யாண விழாக்கள் ஆண்டுதோறும் தவறாமல் நடத்தப்படுகிறது. எந்த ஊரில் உள்ள ஆலயத்தில் இறைவனுக்கும் இறைவிக்கும் மிக சிறப்பாக திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறதோ அந்த ஊரில் உள்ள பெண்கள் திருமண யோகத்தை உரிய காலத்தில் பெறுவார்கள் என்பது ஐதீகம். ஆனால் பெரும்பாலான பக்தர்கள் இந்த ஐதீகத்தை புரிந்து கொள்ளாமல் ஆலயங்களில் நடத்தப்படும் திருக்கல்யாண விழாக்களில் கலந்து கொள்ளாமல் உள்ளனர். எனவே இனியாவது ஆலய திருக்கல்யாணங்களில் உள்ள ரகசியத்தை புரிந்து கொண்டு அதில் பங்கேற்று இறை வழிபாடு செய்ய வேண்டும். தமிழகத்தில் உள்ள சில தலங்கள் இறைவன் இறைவி திருக்கல்யாணத்திற்கு மிகவும் சிறப்பு பெற்றவை. இல்வாழ்க்கைக்கு அதிக பலன்களை அள்ளித்தரும் ஆற்றல் பெற்றவை. அவற்றை தெரிந்து கொண்டு வழிபட்டால் உரிய பலனை பெற முடியும். உலகமும் உயிர்களும் தொடர்ந்து இயங்க இறைவன் நமக்கு ஆற்றும் பேரருளை நினைவுபடுத்தும் விதமாக திருக்கல்யாணங்கள் நடத்தப்படுகிறது என்ற உண்மையை நமது வாரிசுகளுக்கு நாம் அவர்களை ஆலயங்களுக்கு அழைத்து செல்லும் போது எடுத்து சொல்ல வேண்டும். திருக்கல்யாண நிகழ்ச்சிகளை வெறும் சடங்காக கருதாமல் அதில் உள்ள தாத்பரியங்களை அனைவரும் அறிந்து கொள்ள செய்தால்தான் திருக்கல்யாண நிகழ்வுகள் மூலம் வெற்றியும் பலனும் கிடைக்கும். இதே போல ஆலயங்களில் கார்த்திகை மாதம் நடத்தப்படும் சங்காபிஷேகத்தால் சிவபெருமான் மனமகிழ்ந்து வற்றாத செல்வத்தை வழங்குவார் என்பது ஐதீகம்.